அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்முடைய வாழ்க்கையில நாம அனுபவிக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டம், தடை, பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நம்முடைய கர்ம வினை தான் காரணம்னு சொல்வோம். அந்த அடிப்படையில் நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது அமையுங்க. இப்படிப்பட்ட கர்ம வினைகள் நீக்கி நம்ம வாழ்க்கையில பலவிதமான வழிபாடு பரிகாரங்கள் செய்தாலும் சில குறிப்பிட்ட தெய்வத்தை நம்ம தொடர்ச்சியாக வழிபாடு செய்தாலே அந்த கர்ம வினைகளை பலனிலிருந்து நமக்கு நல்ல பலன்கள் நம்ம வாழ்க்கையில வாழ முடியுங்க. அப்படிப்பட்ட தெய்வத்துல சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம்தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை எந்த முறையில வழிபட்டா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், தடைகள் தீரும், வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும் என்பதை பற்றி சுவாரஸ்யமான சில பதிவுகளை தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் விதியால் எந்தவித பாதிப்பும் ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. இறந்த பின்னும் மோட்சத்தின் விதியாக இருந்தாலும் அந்த விதியை மாற்றி அமைத்து நல்ல தலைவிதியை எழுதக்கூடியவர் தாங்க இந்த முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நம்ம அனுதினமுமே பல விதத்துல வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை நம்ம பின்பற்றி வரோம். நாம நீண்ட நாட்களாக கேட்டது கிடைக்கலையா, என்ன செய்தோம் நினைத்தது நடக்கலைன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த முறையில முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் போதுங்க. அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டு முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு பல விதிமுறைகள் வழிமுறைகள் இருந்தாலும் வீட்டிலேயே முருகப்பெருமானுக்காக நீங்க தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே ரொம்ப சிறப்புங்க. ஆலயத்துல சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருந்தா விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் இல்லாமல கூட நீங்க முருகப்பெருமானை மனதார வழிபட்டாலே நிச்சயம் முருகனுடைய அருள் உங்களுக்கு உண்டு. முருகனுக்குரிய பாடல்களை பாடியும் வழிபாடு செய்யலாங்க. இவற்றில் சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடு தான் முருகனுக்குரிய பாடல்களை பாடி முருக வழிபாடு செய்வதுங்க. உள்ளம் முருகி அவரை நினைத்தபடியே நாம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு பலன் பார்த்தீங்கன்னா பல மடங்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பாடல்களில் முக்கியமான சில பாடல்கள் வரிகள் தான் நம்ம இந்த பதிவில் முதல்ல பார்க்குறோம். நக்கீரலால் பாடப்பட்ட பாடல் தாங்க இது. முருகப்பெருமானுடைய அருளால நக்கீரர் இந்த திருமுருகாற்றுப்படையை பாடியிருக்காரு. இதுதான் ஆறுபடை வீடுகளை பற்றி பாடப்பட்ட முதல் பாடல்னே சொல்லலாம். இந்த பாடலை தான் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர், மூன்றாவது படை வீடு ஆவினன்குடி, நான்காவது சுவாமிமலை, ஐந்தாவது திருத்தணி, ஆறாவது பழமுதிர்ச்சோலைன்னு முறையாக பாடப்பட்டிருக்கு. யார் ஒருவர் இந்த திருமுருகாற்றுப்படையை அனுதினமும் நீங்க முருகப்பெருமானுக்காக தீபம் ஏற்றி வைத்து பாடினாலே அவருடைய அருளால உங்க வாழ்க்கையில் நிச்சயம் பார்த்தீங்கன்னா நல்ல வித பலன்கள் உண்டு. குழந்தை வர வேண்டுன்னு நினைக்கக்கூடியவங்க முருகனுக்காக சஷ்டி விரதம் இருப்பதையும் மகா கந்த சஷ்டி விரதம் இருப்பதையும் பலருக்கு தெரிஞ்ச ஒண்ணுதாங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபட்டா குழந்தை வரம் உண்டுன்னு எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா எந்த நாள்ல எந்த நேரத்துல சென்று எந்த முறையில நம்ம வழிபட்டா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்குன்னு பலருக்கு தெரியாம இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தகவலை இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. முருகப்பெருமானின் அருளால குழந்தை வரமும் திருமண வரமும் வேண்டக்கூடியவங்க இந்த முறையில திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டா நிச்சயம் கைமேல பலன் உண்டு. முருகனுக்கு விரதம் இருப்பதோடு இந்த வழிபாட்டை செய்வதும் வேண்டிய வரத்தை பெறுவதற்கு சிறப்பான ஒரு வழியை ஏற்படுத்தி தருங்க. எந்த பிரச்சனைனாலும் முருகனை வழிபட தொடங்கினாலே அது காணாமல் போயிடுன்னு சொல்லுவாங்க. வந்த வினையும் வருகின்ற வில்வினையும் கந்தன் பெயர் சொல்ல கலங்கிடுமேன்னு திருப்புகழ்ல அருணகிரிநாதரே சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் கோவில்களை ரொம்பவுமே புகழ்பெற்ற பிரசித்தி பாய்ந்த சக்தி மிகுந்த ஒரு ஆலயம்னா திருச்செந்தூர் கோவிலுங்க. குறிப்பிட்ட நாளில் சென்று குறிப்பிட்ட முறையில நம்ம வழிபட்டா குழந்தை வரம் திருமண வரம் நிச்சயம் உண்டு. குழந்தை வரம் தரக்கூடிய சஷ்டி விரத நாளில் நீங்கள் த எந்த தலத்திற்கு சென்று அங்கு முருகனை வழிபட்டு வந்தால் நிச்சயம் வேண்டுதல் கைகூடி வரும். குழந்தை வரம் திருமண வரம் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வேணும்னு நினைச்சிங்கன்னா முருகப்பெருமானை நீங்கள் வியாழக்கிழமைனால சென்று வழிபடுங்க. வியாழக்கிழமையிலே பார்த்தீங்கன்னா காலை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரையிலான யமகண்ட நேரமாக அமையும். அதனால் அந்த நேரத்தில் கோவிலுக்கு செல்வதை தவிர்த்துட்டு அந்த நாளில் காலை பதினோரு மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளான நேரமோ, பகல் ஒன்று முதல் இரண்டு மணி வரையிலான, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரமோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்று தரிசித்து வாங்க. இந்த நேரத்தில் முருகனின் சன்னதிக்கு சென்று திரிசதி அர்ச்சனை செய்யணுமா. இந்த அர்ச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு முந்நூறு அஷ்டோத்திர படித்து செய்யக்கூடிய ஒரு வழிபாடுங்க. முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த அர்ச்சனை இதுன்னே சொல்லலாம். இந்த அர்ச்சனையானது செவ்வரளி, வெள்ளை அரளி, மல்லிகை, மறிக்கொழுந்து, சங்கம்பக பூன்னு ஐந்து வகை மலர்களால் முருகனுக்கு அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனைக்கான பூக்களை நீங்களே உங்க கைகளால் வாங்கி கொடுத்து செய்யுங்க. முருகப்பெருமானுக்கே நெய்வேத்தியமாக ஒரு கிலோ எலுமிச்சை சாதம் படைத்து அதை கோவிலுக்கு வரக்கூடியவங்களுக்கு கைகளால் கொடுக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா அர்ச்சனை செய்த பிறகு யாராவது தம்பதிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிழக்கு முகமாக அமர வச்சுட்டு ஒரு தட்டில் பெண்ணுக்கு வெற்றிலை பாக்கோ, தாலி சரடு, மஞ்சள் குங்குமம், ஒரு புடவை, ரவிக்கை, மஞ்சள் குங்குமம், தாலி சரடு, வளையல், கண்ணாடி பொட்டுன்னு கொடுத்துடுங்க. மற்றொரு தட்டில் ஆணுக்கு தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, வேஷ்டி துண்டு, வேஷ்டி சட்டை வைத்து கொடுங்க. பிறகு இருவருக்குமே பார்த்தீங்கன்னா நலுங்கிட்டு ரோஜா மாலை தவிர்த்து மற்ற மல்லிகை இல்லைன்னா சம்பங்கிகை மாலையை வாங்கி கொடுத்து இருவரையும் மாற்றிக்கொள்ள செய்யுங்க. அதற்கு பிறகு அந்த மாலையை உங்கள் கழுத்தில் போட சொல்லுங்க. அந்த மாலையோடு அவங்க இருவருடைய கால்களையும் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கோங்க. உங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும்னு சொல்லி ஆசீர்வாதம் செய்ய சொல்லுங்க. அந்த மாலையை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் வச்சு ஒரு தட்டில் நாற்பத்தெட்டு நாட்கள் வைத்து வழிபடுங்க. பிறகு அந்த மாலையை நீங்கள் நீர்நிலைகளை சென்று விட்டுடுங்க. அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள நிச்சயம் உங்களுடைய திருமணம் கைகூடி வரும். அடுத்த மூணு மாதங்களுக்குள்ள திருமண யோகமும் வந்து சேருங்க. அதே போல் குழந்தை வர வேண்டும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் முருகனை வழிபட்ட பிறகு யாராவது கர்ப்பிணி பெண்களை அழைத்து கிழக்கு முகமாக அமர வைத்துட்டு அவங்களுக்கு நீங்கள் தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, பூ, புடவை வைத்து கொடுங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை கேட்டு வாங்கி தாங்க. பிறகு மட்டை தேங்காய் ஒன்றை வாங்கி அந்த கர்ப்பிணி பெண்ணிடம் கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கோங்க. பிறகு உங்களின் புடவை முந்தானியை பிடித்து அம்மா எனக்கு குழந்தை வரம் கொடுன்னு கேட்டு அந்த மட்டை தேங்காயை முந்தானியில வாங்கிட்டு உங்க வயிற்றுல குழந்தை இருப்பது போல நீங்க கட்டிக்கணும். பிறகு மீண்டும் அந்த பெண்ணின் காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடுங்க. முருகப்பெருமான் சன்னதிக்கு சென்று முப்பத்தி மூணு அகல் விளக்குகளை நெய் தீபம் ஏற்றி முப்பத்தி மூணு முறை முருகனை சுற்றி வலம் வந்து மனதார பிரார்த்தனை செய்யணுங்க. பிறகு அந்த மட்டை தேங்காயை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில வச்சு தினமும் முருகனுடைய நூற்றி எட்டு அஷ்டோந்திர சொல்லி மலர்களால் அந்த மட்டை தேங்காய்க்கு அர்ச்சனை செய்யணும். கர்ப்பம் உறுதியான பிறகு இந்த வழிபாட்டினை தொடர்ந்து செய்யலாம். குழந்தை பிறந்த பிறகு அந்த மட்டை தேங்காயை நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு எடுத்து சென்று முருகப்பெருமான் சன்னதியில் வைத்து வணங்கிட்டு அந்த கோவிலையே வைத்துட்டு குழந்தை பேரில் ஒரு அர்ச்சனை செய்துட்டு வாங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் பார்த்தீங்கன்னா பலருமே பார்த்தீங்கன்னா வழிபட்டு பலன் பெற்றக்கூடிய நபர்கள் சொன்னதுங்க. நீங்களும் குழந்தை பாக்கியம் பெற வேணும்னு நினைச்சிங்கன்னா இதே மாதிரி மனதார முருகப்பெருமானிடம் சென்று வழிபட்டாலே நிச்சயம் உங்களுக்கான குழந்தை வரம் உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாள்னா அது செவ்வாய்க்கிழமை நாள். இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபடுவது வாழ்க்கையில் நிச்சயம் பார்த்தீங்கன்னா பல விதமான நல்ல முன்னேற்றத்தை தரும்னு சொல்லுவாங்க. இந்த நாளை விரதம் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா முருகனுக்கு பிடித்த செந்நிற ஆடை அணிந்து கொண்டு வழிபடுவது நல்லதுங்க. அதே போல் செந்நிற நெய்வேத்தியமோ கனிகளை வைத்து தீபாராதனை செய்து வழிபடுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தங்கு தடைகள் நீங்கி வாழ்க்கை சீராக மாறும். அதோடு எதிர்பாராத அளவு உங்களுக்கு புகழும் உண்டாகும். சக்தியும் நல்ல மங்கள நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு உண்டுங்க. இதே போல் உள்ளத்தில் உங்களுக்குள்ள தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முருகனுடைய வேலை வணங்குவதோ என் வேலைன்னு வீட்டில் வேல் வைத்து வழிபடுவது ரொம்ப நல்லது. வீட்டு பூஜை அறையில வேல் வைத்து அதன் இரு புறமே நீங்கள் இரு விளக்குகளில் ஒவ்வொன்றிலும் மூன்று மூன்று திரிகள் இட்டு ஆறு தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வந்தாலே வாழ்க்கை சீராக மாறும். போல விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் வள்ளி தெய்வானியுடன் கூடிய முருகப்பெருமான் படத்தை வைத்து வணங்குவது தான் நல்லது. இந்த விரதத்தை தொடங்கும் போது முருகனுடைய அண்ணனான முழு முத கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகரை வணங்கிய பிறகு விரதத்தை ஆரம்பிங்க. கார்த்திகேயன் அன்னதான பிரபுன்னு சொல்லுவோம். அன்னதானால விரத நாட்கள்ல முடிந்த அளவு அன்னதானம் அளிப்பது சிறப்பான பலனை தரும். முருகனுடைய அருளும் பெற்று தருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றின்னு மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.